வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழக அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தேர்தல் கமிஷனர் இன்று ஆலோசனை. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் நேற்றிரவு சென்னை வந்தார். அவருடன் துணை தேர்தல் கமிஷனர்கள் தர்மேந்திர சர்மா, நிதேஷ் வியாஸ், TR Ajay மாது ஆகியோரும் வந்தனர். விமான நிலையத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் அதிகாரிகள் அவர்களை வரவேற்றனர். சென்னை விமான நிலையம் அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு தங்கினர். இன்று காலை 11 மணிக்கு தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்து லோக்சபா தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்துகின்றனர். பிற்பகல் 2 மணி முதல் இரவு 8 மணி வரை அனைத்து மாவட்ட கலெக்டர்கள், போலீஸ் சூப்பிரண்டுகள் தேர்தல் கமிஷனர்களை சந்தித்து பேசுகின்றனர். நாளை காலை 9 மணிக்கு தமிழகம், கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். அதன் பிறகு வருமான வரித்துறை, GST, அமலாக்கத்துறை அதிகாரிகளுடன் பேசுகின்றனர். தமிழக அரசு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, தமிழக போலீஸ் DGP Shankar Diwal உள்ளிட்ட தமிழக அரசின் முக்கிய அதிகாரிகளுடனும் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து விவாதிக்கின்றனர். அதன் பிறகு நாளை மாலை தேர்தல் கமிஷனர்கள் டெல்லி திரும்புகின்றனர். காஷ்மீர் மாஜி கவர்னர் வீட்டில் ரெய்டு ஏன்? காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்தில் பாயும் செனாப் நதியில் நீர் மின் உற்பத்தி திட்டத்துக்கு டெண்டர் விடப்பட்டது. இதற்கு புதிதாக டெண்டர் விடாமல் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட கம்பெனிக்கே கான்ட்ராக்ட் தரப்பட்டது. 2000 கோடி ரூபாய் திட்டம் என்பதால் கட்டுமான நிறுவனம் அப்போது ஜம்மு காஷ்மீரின் கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக்கிற்கு 300 கோடி லஞ்சம் தர முனைந்தது. இது பற்றி கடந்த ஆண்டு அளித்த பேட்டியில் மாலிக் கூறியிருந்தார். 2018, 2019 ஜம்மு காஷ்மீர் கவர்னராக இருந்தபோது மாநில நிர்வாகத்தில் ஊழல் நிறைந்திருப்பதை காண முடிந்தது. 2 கோப்புகளில் கையெழுத்து போட 300 கோடி லஞ்சம் தர முயன்றனர் என தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் காஷ்மீர் மின் திட்டத்தில் சம்பந்தப்பட்ட கம்பெனி மீதும் சில அதிகாரிகள் மீதும் CBI வழக்கு பதிந்தது. கடந்த மாதம் டெல்லி, ஜம்மு காஷ்மீரில் 8 இடங்களில் சோதனை நடத்தியது. அதன் தொடர்ச்சியாக டெல்லியில் உள்ள மாலிக் வீடு உட்பட 30 இடங்களில் நேற்று CBI raid நடத்தியது. இதை கண்டிக்கும் வகையில் மாலிக் கருத்து தெரிவித்தார். 4 நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறேன். சர்வாதிகாரியின் விசாரணை அமைப்பு என் வீட்டில் சோதனையிடுகிறது. நான் விவசாயி மகன், இதற்கெல்லாம் பயப்பட மாட்டேன் என கூறினார்.
திமுக மாவட்ட செயலாளர்களுடன் ஸ்டாலின் இன்று ஆலோசனை. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளை முழுவீச்சில் செய்து வருகின்றன. திமுக குழுக்கள் அமைத்து தேர்தல் பணிகளை செய்து வருகிறது. அதிமுகவில் விருப்ப மனு விநியோகம் துவங்கிவிட்டது.
இந்த சூழலில் திமுக மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் மற்றும் அமைச்சர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்துகிறார். காலை 11:30 மணிக்கு வீடியோ கான்பரன்ஸ் மூலம் இந்த ஆலோசனை நடக்கிறது. லோக்சபா தேர்தல் வெற்றி வாய்ப்பு, வேட்பாளர் தேர்வு, கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து மாவட்ட செயலாளர்களிடம் முதல்வர் ஸ்டாலின் கருத்துக்களை கேட்டறிகிறார்.
டெல்லியில் தொகுதி பங்கீடு, காங்கிரஸ் ஆம் ஆத்மி உடன்பாடு. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் 2 மாதம் கூட இல்லை. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து இண்டி கூட்டணியை உருவாக்கின. காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உட்பட 20க்கும் மேற்பட்ட கட்சிகள் இண்டி கூட்டணியில் உள்ளன. இண்டி கூட்டணியை உருவாக்கிய நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி, உத்தரப்பிரதேசத்தின் ராஷ்டிரிய லோக்தள் ஆகியவை கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டன. லோக்சபா தேர்தலில் தொகுதி பங்கீட்டிலும் இண்டி கூட்டணி கட்சிகளிடையே இழுபறி நீடிக்கிறது. மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடுவதாக திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்தார். பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடுவதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துவிட்டார். தொடர்ந்து நடத்திய பேச்சுவார்த்தையின் பலனாக டெல்லியில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் இடையே தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் 7 லோக்சபா தொகுதிகள் உள்ளது. ஆம் ஆத்மி 4, காங்கிரஸ் 3 தொகுதிகளில் களமிறங்கும் என தெரிகிறது. அதேபோல் ஹரியானாவில் காங்கிரஸ் 9, ஆம் ஆத்மி 1 தொகுதி என பேச்சு முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. குஜராத்தில் காங்கிரஸ் 24, ஆம் ஆத்மி 2 தொகுதிகளில் போட்டியிடும் என தெரிகிறது. கோவாவில் 2 MP seat உள்ளது. அங்கும் காங்கிரஸ், ஆம் ஆத்மி இடையே தொகுதி பங்கீடு விரைவில் முடிவாகும் என கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள 80 லோக்சபா தொகுதிகளில் 63இல் சமாஜ்வாதியும் 17இல் காங்கிரசும் போட்டியிடும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து பல மாநிலங்களில் இண்டி கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு இறுதியாகி வருவது அந்த கூட்டணிக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பட்ஜெட் கூட்டத்தொடரில் பங்கேற்க ஹேமந்த் சோரனுக்கு அனுமதி மறுப்பு. ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் நில மோசடி வழக்கில் கடந்த மாதம் 31ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதனால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். புதிய முதல்வராக சம்பாய் சோரன் பதவியேற்றார். அமலாக்கத்துறையின் 13 நாள் காவல் முடிவடைந்ததை அடுத்து கடந்த 15ஆம் தேதி ஹேமந்த் சோரன் ராஞ்சியில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கோர்ட் காவல் முடிந்ததால் ராஞ்சி சிறப்பு கோர்ட்டில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது ஜார்க்கண்ட் சட்டசபையில் இன்று துவங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பங்கேற்க அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஹேமந்த் சோரன் பங்கேற்க அனுமதி மறுத்ததுடன் அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
சரத்பவார் கட்சிக்கு புதிய சின்னம், தேர்தல் கமிஷன் அறிவிப்பு.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜித் பவார் தனது ஆதரவு எம்எல்ஏக்களுடன் சிவசேனா பாஜக கூட்டணியில் இணைந்தனர். அஜித் பவார் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். தேசியவாத காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடைந்தது. அந்த கட்சி யாருக்கு சொந்தம் என தேர்தல் கமிஷனில் முறையிடப்பட்டது. அஜித் பவார் தலைமையிலான அணிதான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என அறிவிக்கப்பட்டது. கட்சியின் கடிகாரம் சின்னத்தை அஜித் பவார் பயன்படுத்திக் கொள்ளவும் தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளித்தது. சரத்பவார் அணிக்கு சரத் சந்திர பவார் என புதிய கட்சி பெயரையும் கொம்பு இசைக்கருவியை ஊதும் மனிதன் சின்னத்தையும் தேர்தல் கமிஷன் ஒதுக்கியது. கச்சத்தீவு அந்தோணியார் ஆலய திருவிழா, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. இந்தியா இலங்கை இடையே உள்ள கச்சத்தீவில் புனித அந்தோணியார் ஆலயம் உள்ளது. ஆண்டுதோறும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் 2 நாட்கள் இந்த ஆலய திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. கச்சத்தீவு அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இன்றும் நாளையும் ராமேஸ்வரம் மண்டபம் மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல தடை விதித்து மீன்வளத்துறை சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. தடையை மீறி மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.